ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா விலங்குகளோட பெயர்கள். இன்றைக்கி நம்ம வன விலங்குகள் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற விலங்கு என்ன குழந்தைங்களா? ஆமாம், இதுதான் சிங்கம். இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாம், இதுதான் புலி. குழந்தைங்களா, நீங்கள் பார்க்குற விலங்கு பேர் என்ன? ஆமாம், இதுதான் சிறுத்தை புலி. இது என்ன விலங்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் சிறுத்தை. இது என்ன விலங்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் பாண்டா கரடி. இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, இதுதான் நரி. இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் கங்காரு. இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் மான். நீங்க பார்க்குற விலங்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் கரடி. நீங்க பார்க்குற விலங்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் ஓநாய். இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் பாம்பு. இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் வரி குதிரை. நீங்க பார்க்கறது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆமா, இதுதான் காண்டாமிருகம். நீங்க பார்க்குற விலங்கு பேர் என்ன குழந்தைங்களா? ஆமா, இதுதான் குரங்கு. நீங்க பார்க்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா? ஆமா, இதுதான் முள்ளம்பன்றி. நீங்க பார்க்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா? ஆமா, இதுதான் யானை. நீங்க பார்க்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா? ஆமா, இதுதான் நீர் யானை. நீங்க பார்க்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா? ஆமா, இதுதான் ஒட்டகச்சிவிங்கி. இதெல்லாம் தான் குழந்தைங்களா காட்டு விலங்குகள். என்னோட சேனல்லையே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.